என்ன நடக்குறீங்க? என்ன கேஸ்?
குஞ்சுமணி வள்ளியை கெடுத்துட்டான்.
ரேப் கேஸ். என்ன தீர்ப்பு சொன்னீங்க?
வழக்கமான தீர்ப்பு தான்.
என்ன?
கெடுத்த அவனையே கல்யாணம் பண்ணி சொல்லிட்டேன்.
மைனர் குஞ்சுமணி பஞ்சாயத்துல கல்யாணம் பண்ணிக்க சொல்லி தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
கட்டலன்னா 2000 அபராதம் கட்டினா போதும் சொல்லிட்டாங்களே.
2000 ரூபாய் அபராதம் கட்ட போறீங்க?
இல்ல, போன பஞ்சாயத்திலே முன் பணமா 2000 ரூபாய் கட்டி.
செம காமெடி. ஏய் போட்டுட்டியா நீ? ஏம்பா சொல்ல மாட்டியா நீ? சொல்லிட்டு போடுப்பா நீ. நான் இந்த காமெடி பார்த்துட்டு நீ விசாரிச்சு போட்டு விட்ட. ஐயோ சரி, ஓகே ஓகே ஓகே, போடலாம் போலாம். இல்ல இது மைனர் குஞ்சு காமெடி. அது விவேக் நடிச்ச படம் மைனர் குஞ்சுன்னு செம காமெடியா இருக்கும். என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த மைனர் குஞ்சுங்கிற கேரக்டர் ஊர்ல இருக்கிற பெண்கள் எல்லாம் போய் இது பண்ணிட்டு வந்துடுவாப்ல. அப்புறம் அதான் நீங்க பாத்தீங்களே, 2000 ரூபாய் கட்டினா போதும் அப்படின்னு நாட்டாம தீர்ப்பு சொல்லிடுவாரு. நாட்டாம தீர்ப்பு சொல்றாரு. ஆமா, கேட்பான், என்ன 2000 ரூபாய் தீர்ப்பு, அப்புறம் 2000 ரூபாய் கட்ட போறியா? ஏற்கனவே கெட்டியாச்சு, அட்வான்ஸ் புக்கிங்ல போயிட்டு இருக்குன்னு. அது என்ன படம் அப்படின்னு மறந்துட்டேன். டக்குன்னு யாரோ வாட்ஸ்அப்ல அனுப்பியிருந்தா எடுத்து பார்த்துட்டு இருந்தா தம்பி அது தெரியாம போட்டு விட்டாப்ல. ரைட், இருக்கட்டும். நம்ம இப்ப காமெடி பண்ற நேரமா இது, நம்ம சீரியஸா சப்ஜெக்டுக்குள்ள வருவோம். இப்ப நம்ம அந்த seeman வழக்கு, விஜயலட்சுமி seeman தொடர்பான அந்த வழக்கு இருக்கு இல்லையா, அது உச்ச நீதிமன்றத்துல இடைக்கால தடை விதித்திருக்கிறார் மாண்பமை நீதிபதி அவர்கள். அவர் என்ன சொல்லியிருக்கிறார், 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வுல இந்த வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அதுல வந்து இடைக்கால தடை, இந்த வழக்கை வந்து நீங்க இப்போதைக்கு விசாரிக்க கூடாதுன்னு இருக்கிறாங்க. டெல்லி நீதிமன்றத்தில் என்ன நடந்தது? நீதிமன்றத்தில் சீமானுக்காக வாதாடிய வழக்கறிஞர் யாருன்னு தெரியுமா? அது எல்லாத்தையும் நாம விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் Senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த மைனர் குஞ்ச காமெடியை பார்த்துட்டு வந்த உடனே சாரி, நீ எனக்கு அலர்ட் பண்ணுப்பா தயவு செய்து. நீ பாரு, நான் காமெடி இப்ப டக்குன்னு அந்த ஃப்ளோல அதுவே போகுது பாரு. ஓகே, முதல்ல எடுத்துக்கலாம், டேக் எடுத்துக்கலாம். seeman அவர்களுடைய வழக்கை பொறுத்தளவுல seeman என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த வந்து உயர் நீதிமன்றத்தில் அவர் வந்து இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும், தள்ளுபடி செய்யணும் அப்படின்னு சொல்லி போய் மனு போட்டார். உங்களுக்கு தெரியும். முதல்ல ஒரு விஷயத்த இதுல திருப்பி ஒரு சின்ன விஷயத்த உங்களுக்கு சொன்னாதான் தயவு செய்து புரியும். அதாவது எல்லாரும் தப்பா புரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க ஒரு வழக்கை. இந்த வழக்கை பத்தி திருப்பி ஒரு வாட்டி தெளிவா சொல்லிடுறேன். விஜயலட்சுமி வந்து seeman மீது ஒரு காவல் நிலையத்துல, வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் 2011ஆம் ஆண்டு ஒரு புகாரை கொடுக்கிறார். ரைட்டா? ரைட். அப்புறம் அந்த புகாரை வாபஸ் பெறுகிறார். நல்லா புரிஞ்சுக்கங்க, வழக்கு வாபஸ் ஆகல, நல்லா புரிஞ்சுக்குங்க தயவு செய்து. புகாரை திரும்ப பெறுகிறார். ஆனா எஃப்ஐஆர் ஃபைல் அடிச்சா? ஆமா, ஃபைல் அடிச்சு. இப்ப எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண பிறகு புகாரை வாபஸ் பெற்றா மட்டும் போதாது, அது நீதிமன்றத்துல போய் என்ன செய்யணும், வழக்கு ரத்தாகணும், தள்ளுபடி ஆகணும். அதுதான் ப்ரொசீஜர் ரூல். இப்ப நீதிமன்றத்துக்கு இவங்க புகாரை வாபஸ் பெற்றதுனால வழக்கு அப்படியே இருக்குது, நீதிமன்றத்துல இருக்குது. நீதிமன்றத்திலையும் திருப்பி என்ன செய்யல, அதை சொல்லல. இவங்களும் போய் விஜயலட்சுமி நீதிமன்றத்துக்கு போகல, இப்படியே இருக்குது. இப்ப seeman தான் நீதிமன்றத்துக்கு போறாரு. என் மேல ஒரு வழக்கு ரொம்ப நாளா பெண்டிங்ல இருக்கு, ஏன் seeman வழக்குக்கு தானாகவே நீதிமன்றத்துக்கு போறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கு விஜயலட்சுமி சமீப காலமாக இந்த பிரச்சனையை அவங்க வந்து என்ன செய்யறாங்க, மீடியாவில் பேச தொடங்குகிறார். அவங்க அவ்வப்பொழுது வீடியோ வந்து போடுறாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப seeman பாக்குறாரு, இந்த வழக்கு ஒண்ணு நிலுவையில இருக்கிறதுனாலதான் அப்பப்ப விஜயலட்சுமி வந்து இதை பத்தி பேசுகிறார். எனவே நாம வந்து வழக்கை ரத்து செய்ய சொல்லி, வழக்கை தள்ளுபடி செய்ய சொல்லி நாமளே ஒரு மனுவை போடுவோம், ஏன்னா அரசும் அதை செய்யல, நாமளே போடுவோம்னு சொல்லிட்டு seeman நீதிமன்றத்துக்கு செல்கிறார். அப்பதான் மாண்புமிகு உயர் நீதிமன்ற நீதிபதி என்ன சொல்கிறார், அப்படிலாம் வழக்க வந்து என்ன செய்ய முடியாது, ரத்து செய்ய முடியாது. புகார்தாரரே, யாரு, விஜயலட்சுமி தான் புகார்தாரர், புகார்தாரரே கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கி இருந்தாலும் இந்த வழக்கு நடக்கும்ட்டார். அதுதான் இப்போ சீமானுக்கு சிக்கலா வினையா வந்து முடிஞ்சுது. அப்பந்தான் போலீஸுக்கு உத்தரவு போடுறாரு, 12 வாரத்துக்குள்ள விசாரிச்சு நீங்க அறிக்கை தாக்கல் செய்யணும்னு. அவங்க விசாரிக்க போன இடத்துல என்னென்ன நடந்துச்சுன்னு ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், அதை விட்டுருவோம். இப்ப அவர் வந்து அன்னைக்கு நீ எங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் ஆஜராகிறார். யாரு? seeman. ஆஜராவதற்கு கொஞ்சம் டைம் எடுத்தார், நீட்டிச்சார் பாத்தீங்க. அது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனே அவர் சுப்ரீம் கோர்ட் போறார். சுப்ரீம் கோர்ட்ல போய் இந்த வழக்கில் நேரில் ஆஜராவதிலிருந்து விலக்கு வேணும், இடைக்கால தடை வாங்கணும், வாங்கிட்டா நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கே போக வேண்டாம்னு நினைச்சார். பட் அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவர் நேரில் ஆஜராக வேண்டிய கட்டாயம் வந்துச்சு. வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் அன்று இரவு 10 மணிக்கு ஆஜராகி காவல்துறையினர் கேட்ட கேள்விக்கெல்லாம் கிட்டத்தட்ட 1.75 மணி நேரம் பதிலளித்தார். எல்லாமே ஆவணமாக பதிவு செய்யப்பட்டு சீமான்ட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க. இப்ப கையெழுத்து வாங்கினதை கொண்டு போய் கோர்ட்ல இவங்க தாக்கல் செய்யணும். கோர்ட்ல தாக்கல் செய்தவுடன் கோர்ட் என்ன செய்யும், இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளும். சாட்சிகள் விசாரிக்கப்படுவார்கள். என்ன சாட்சியெல்லாம் விசாரிக்கப்படும்? விஜயலட்சுமியை கூப்பிடுவாங்க, சொல்லுங்க நீங்க சொன்னதெல்லாம் உண்மையா? 7 முறை கருக்கலைப்பு நடந்ததாக சொல்றீங்களே அது உண்மையா? எந்த மருத்துவமனையில நடந்துச்சு? அவர் வந்து உங்களுக்கு திருமணம் செய்து கொள்வதாக சொன்னார் நீங்களே, அப்படி வாக்குறுதி கொடுத்ததற்கான ஆதாரங்கள் இருக்கிறதா? மீனாட்சி அம்மன் கோயில்ல திருமணமே நடந்ததா சொன்னீங்களே, அந்த மாதிரியான ஆதாரங்கள் எதுவும் இருக்குதா? அவரும் நீங்களும் வந்து தனிமையில் இருந்ததை யாரேனும் பார்த்த ஆதாரங்கள் இருக்குதா? இந்த மாதிரி பலதையும் கேட்பாங்க. அப்போ வேற இப்ப இயக்குனர் சந்தோஷ் அவர்கள் ஒண்ணு சொன்னாரு, நான் போனப்ப கூட முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போன போது விஜயலட்சுமி அங்கதான் இருந்தாங்க அப்படிலாம் சொன்னாரு. இப்ப அந்த மாதிரி சாட்சிகளை எல்லாம் கூப்பிட்டு விசாரிக்கும் நீதிமன்றம். நீதிமன்றம் விசாரித்து இவர் குற்றவாளி என்றால் இவருக்கு வந்து 6 ஆண்டு வரை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதுதான். இப்ப இவர் என்ன செய்யறாரு, ஐயோ இப்ப அறிக்கையை கொண்டு போய் காவல்துறை நீதிமன்றத்துல கொடுத்துருச்சுன்னா சிக்கல்னு சொல்லிட்டு எங்க போறாரு, உச்ச நீதிமன்றத்துக்கு போறாரு. உச்ச நீதிமன்றத்தில் இவருக்காக வாதாடிய வழக்கறிஞர் யாருன்னு கேட்டீங்கன்னா நிர்நிமேஷ் துபே அப்படின்னு ஒருத்தர். இந்த நிர்நிமேஷ் துபே யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வலதுசாரி ஆதரவாளராக, பாஜக ஆதரவாளராக அறியப்படுகிறார் டெல்லி வட்டாரத்துல. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, the nation wants to know அப்படின்னு ஒருத்தர் கத்துவார். யாரு? அர்னாப் கோஸ்வாமி. அந்த அர்னாப் கோஸ்வாமியும் பாஜகவும் இப்படி உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அர்னாப் கோஸ்வாமி ஒரு வழக்கில் கைது செய்யப்பட்டார். ஒருவர் தற்கொலை செய்து இது பண்ண முயற்சிக்கிறார். அந்த வழக்குல வந்து இவர் தான் குற்றவாளி என்று காவல்துறை வழக்கு செய்து பதிவு செஞ்சு இவரை வந்து கைது செஞ்சாங்க. அந்த வழக்கில் எல்லாம் யாருக்கு ஆதரவாக, அர்னாப் கோஸ்வாமிக்கு ஆதரவாக வழக்காடியவர் தான் யாருன்னா இந்த நிர்நிமேஷ் துபே அப்படிங்கிறவர். இந்த நிர்நிமேஷ் துபேவினுடைய ஃபீஸே இருக்குல்ல, அது ஒரு பெரிய ஃபீஸ்ன்னு சொல்றாங்க.
பொதுவா அந்த மிகப்பெரிய வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு இவ்வளவு ஃபீஸ் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பல லட்சங்கள் ஃபீஸாக சொல்வார்கள். நிர்நிமேஷ் துபேவுடைய ஃபீஸ் எக்ஸாக்ட் ஃபீஸ் என்ன நமக்கு தெரியல. ஆனா டெல்லி வட்டாரம் என்ன சொல்லுதுன்னா ஒரு பெரும் தொகை, ஒரு பெரிய ஃபீஸ் அவருக்கு இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்ப இவ்வளவு பெரிய வழக்கறிஞரை ஒரு பெரும் தொகை கொடுத்து seeman என்ன செய்யறாரு, தனக்காக புக் பண்ணி உச்ச நீதிமன்றத்துல இந்த வழக்கிற்கு இப்பொழுது இடைக்கால தடை, என்னங்க இடைக்கால தடை வாங்கியிருக்கிறார், பெற்றிருக்கிறார். அப்ப இது சீமானுக்கு வெற்றியா? ஓ, இடைக்கால தடை வாங்கிட்டாரா, அவ்வளவுதானா இந்த வழக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இல்ல, அங்கதான் இருக்கு ட்விஸ்ட். இப்ப அதை தான் பலரும் புரியாம பேசிட்டு இருக்காங்க. அதைத்தான் இப்ப நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த போறேன், நீங்க முழுமையா கேளுங்க. Right, okay. இப்ப அதற்கு முன்பாக நான் ஒண்ணு சொல்லிட்டு போறேன். இந்த டைப்ல ஏன் எனக்கு இது ஞாபகத்துக்கு வருதுன்னே தெரியல, பட் ஞாபகத்துக்கு வர்றதுனால நான் சொல்லிடுறேன். ஹெச் ராஜாவை இவர் அறிஞர்னு சொன்னார், அறிஞர் ஹெச் ராஜான்னு சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? பட் அதுக்கும் இந்த வழக்குக்கும் நீங்க சம்மந்தப்படுத்தி பார்த்தா அது சரியா இருக்காது. ஆனா எனக்கு வந்து எதெல்லாமோ ஞாபகத்துக்கு வருது. சங்கி என்றால் நண்பன், மோடிக்கு சீமானம் ரொம்ப பிடிக்குமா, அதெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. ரைட், இருக்கட்டும். இப்போ அதுக்கும் நிர்நிமேஷ் துபேவுக்கும் நம்ம வந்து தொடர்புபடுத்தினா அது சரியா வராது. நிர்நிமேஷ் துபே பாஜகவோடு இணக்கமாக இருக்கிறாருங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதுக்கும் இதுக்கும் ஏதாவது நீங்க நினைக்கிறீங்களா? தெரியல. ஓகே, விட்டுருவோம். இப்ப நம்ம விஷயத்துக்கு வந்துருவோம். இப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா தெளிவா சொல்லியிருக்குது. பலரும் அதை வந்து சரியா கன்வே பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது இந்த வழக்கில் எதிர் மனுதாரருக்கு, யாருங்க எதிர் மனுதாரர் அப்படின்னு கேட்டீங்கன்னா விஜயலட்சுமி. விஜயலட்சுமிக்கு கோர்ட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பும், விளக்கம் கேட்டு, ஏமா இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்து நீங்க இங்க வந்து வந்திருக்குது, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்ப இவர் விஜயலட்சுமி என்ன செய்யணும், தன் தரப்பு அந்த நோட்டீஸை பெற்றுக்கொண்டு தன் தரப்பு நியாயத்தை பதிலை ஒரு வழக்கறிஞர் மூலமாக உச்சநீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தணும். ரைட். இந்த நோட்டீஸ் அனுப்பி விஜயலட்சுமியினுடைய கருத்து என்ன என்று தெரியும் வகையில், தெரியும் வரை இடைக்கால தடை, அவ்வளவுதான். இடைக்கால தடைனா என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜயலட்சுமிக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. அந்த நோட்டீஸ் அனுப்பி அந்த நோட்டீஸுக்கு விஜயலட்சுமி என்ன செய்யணும், பதில் கொடுக்கணும். அந்த பதிலை பெற்றுக்கொண்ட பிறகு அதன் அடிப்படையில் விசாரித்து நீதிமன்றம் அடுத்த கட்ட உத்தரவை பிறப்பிக்கும் உச்சநீதிமன்றம். அதுவரை காவல்துறையினர், நல்லா புரிஞ்சுங்க, தமிழ்நாடு போலீஸ் சீமானை விசாரிக்க தடை. இதுதான் இடைக்கால தடை. ஏதோ இடைக்கால தடைன்னு ஒண்ணு இந்த வழக்குல எதுவும் மொத்தமா seeman வெளியில் வந்து விட்டாருன்னு பல பேர் நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. இவர் எங்களை அணுகியிருக்கிறாரு நீதிமன்றத்தை, நாங்க அந்த தரப்பு கருத்தையும் கேட்டுட்டு தான் சொல்ல முடியும். அந்த தரப்பு கருத்து என்னவென்று கேட்கும் வரை, ஏன்னா சன் டிவில ஒரு செய்தி வந்துச்சு. என்ன போட்டிருந்தாங்கன்னா, seeman தரப்பு ஒரு வாதத்தை வைத்திருப்பதாக ஒரு செய்தி பார்த்தேன். என்ன செய்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமாதானமாக போவதற்கு, அதாவது நீதிமன்றத்திற்கு வெளியே இரண்டு தரப்பும் சமாதானமாக போவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று ஒரு வாதத்தை வைத்ததாக ஒரு செய்தி வந்துச்சு. அதன் அடிப்படையில் நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறாங்க, எல்லா ஊடகங்களிலும் அந்த செய்தி பதிவாயிருக்கிறது. என்ன சொல்லியிருக்குது மாண்புமிகு நீதிமன்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சமரச பேச்சுவார்த்தை, சமாதான பேச்சுவார்த்தை நடக்கிறதா என்பதையும் கவனிக்க வேண்டும். சமாதானமா போங்கன்னா நீதிமன்றம் ஆர்டர் போடல, உத்தரவு போடல. நாங்க ஒரு இடைக்கால தடை பிறப்பிக்கிறோம். இந்த இடைக்கால தடை அமலில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல நீதிமன்றத்திற்கு வெளியே இந்த இரண்டு தரப்பும், seeman தரப்பும் விஜயலட்சுமி தரப்பும் சமரசமா போறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதா என்பதையும் நாம் கவனிக்க வேண்டும். ஒருவேளை அவங்க சமரசமா போறாங்களா? சமரசமாக போகல, விஜயலட்சுமி அதெல்லாம் கிடையாது, நான் உறுதியா நீதிமன்றத்துல சண்டை போட போறேன் அப்படின்னு ஒருவேளை அவர் நினைத்தால், அப்படி நினைத்தால் அந்த உச்ச நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய நோட்டீஸுக்கு அவ்வாறு பதில் அளித்தால் நீதிமன்றத்துல வந்து வழக்கு நடத்தி தான் ஆகணும். ஏன்னா சமாதானமா போறதுக்கு ஒரு தரப்பு விரும்பல, ரைட்டா? அப்போ வந்து நீதிமன்றம் என்ன செய்ய முடியாது, கரெக்ட் கரெக்ட், நீங்க சமாதானமாக போக விரும்பவில்லை என்றாலும் இந்த வழக்கை விசாரிக்கவே கூடாது அப்படி நீதிமன்றம் கண்டிப்பா சொல்லாது. அது எப்படி சொல்ல முடியும்? சொல்லாது இல்ல. ஒருத்தர் வழக்கு போட்டா நீதிமன்றம் விசாரித்து ஒன்னு சீமான நிரபராதின்னு சொல்லலாம், அது வேற. வழக்கின் அடிப்படையில் ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லி நிரபராதி என்று விடுதலை செய்யலாம், அல்லது குற்றவாளி என்று தண்டிக்கலாம். இந்த ரெண்டுல ஒண்ணுதான் நடக்குமே தவிர வழக்கே விசாரிக்காம இருக்க முடியாது. எனவே இந்த இடைக்கால தடை என்பது நல்லா புரிஞ்சுக்கங்க, விஜயலட்சுமி அவருடைய கருத்தை கேட்டு அடுத்த கட்ட நகர வரைக்கும் சரி. அதுக்குள்ள என்ன செய்யலாம், ஒரு வாய்ப்பு இவங்களுக்கு இருக்குது. யாருக்கு? seeman தரப்புக்கு சமரசம் பேசுவதற்கு. ஆனா seeman நீதிய செய்தியாளர்களிடம் கேட்கும் போது seeman என்ன சொன்னார்னு செய்தி பார்க்க முடியுதுன்னா, சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்று அவர் சொன்னதாக செய்தியை பார்க்கிறேன். ஆனா சமரச பேச்சுவார்த்தை நடத்தினாரா seeman அப்படின்னு கேட்டா, இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீதிமன்றம் எது, உயர் நீதிமன்றம் இந்த விசாரணையை தொடங்கி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் 12 வார காலகட்டத்திற்குள் என்று தமிழ்நாடு காவல்துறைக்கு உத்தரவிட்டதும், seeman தரப்பிலிருந்து ஒருத்தர் விஜயலட்சுமிகிட்ட சமரச பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அந்த ஆடியோ நான் நேற்றே சொன்னேன், அந்த ஆடியோ இருக்குதுன்னு. இன்றைக்கு இணையம் முழுக்க அந்த ஆடியோ வைரலாகவும் ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியும், இணையம் முழுக்க ட்விட்டர்ல அந்த ஆடியோ வைரல் ஆயிட்டு இருக்குது. அதுல அவர் என்ன சொல்றாரு, சமாதானம் பேசுபவர் அவர் வந்து seeman அவர்களுடைய உறவினராக அவர் தன்னை அடையாளப்படுத்துகிறார். அந்த ஆடியோல அவர் என்ன சொல்றாரு, நீங்க வந்து மாமான்னு தான் சொல்றாரு. அக்கா மாமாட்ட உங்களை பேச வைக்கிறேன். மாமா யாரு இதுல? நீங்க மாமான்னு ஒண்ணு தப்பா நினைச்சிடக்கூடாது. நீங்க மாமான்னா சீமான சொல்றாரு. அக்கா மாமாட்ட உங்களை பேச வைக்கிறேன். அதான் அக்கா மாப்பிள்ளைய மாமா போலயா அந்த மாதிரி. எங்க ஊர் பக்கம்லாம் அத்தான்னு சொல்லுவோம், இங்க மாமா. மாமா கிட்ட உங்களை பேச வைக்கிறேன். அப்போ வந்து seeman மாமா வந்து பேசுவாரா அப்படின்னா, அவர் நைட்டு 10 மணிக்கு மேல ஃப்ரீயா இருப்பாரு. 10 மணிக்கு மேல seeman மாமா, நீங்க எனக்கு seeman மாமா seeman மாமா நீங்க சொல்லும் போதெல்லாம் நீங்க தப்பா நினைக்கிறீங்க, தயவு செய்து அந்த ஆடியோல இருந்ததை சொல்றேன். seeman மாமா வந்து ஒருவேளை பேசினார்னா நீங்க பேசுங்க, உங்க மனதுல இருக்க எல்லாம் ஓப்பனா சொல்லுங்க, அவர் கேட்டுப்பாரு, நம்ம சமாதானமா போலாம், எதுக்கு பிரச்சனை அப்படின்னு யார் பேசுறா? அந்த ஆடியோவில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி இன்னைக்கு இணையத்துல வைரல் ஆகிறது. சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஏற்கனவே அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்போ உடனே அடுத்த கேள்வி வருது, விஜயலட்சுமி இதே கேள்வி கேட்கறாங்க, சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு அப்புறம் பிரஸ்ல எல்லாம் செய்தியாளர்கள் சந்திப்புல எல்லாம் கண்ணா பின்னான்னு பேசுறாரு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏதோ கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். உடனே அதுக்கு பதில் வருது அந்த அந்த பேசுறவர்கிட்ட இருந்து. அவர் என்ன சொல்றாரு, பிரஸ்கிட்ட வேற எப்படிக்கா பேச முடியும் அக்கா, எப்படி அக்கா பிரஸ்கிட்ட வேற எப்படிக்கா பேச முடியும், பிரஸ் கேட்கும்போது அப்படிதான் சொல்லுவாரு, அது அது ஒரு அப்படி பேசணுங்கா அப்படிங்கிறார். அதான் என்ன சொல்றாருன்னா, பிரஸ்கிட்ட அண்ணன் வீராவேசமா பேசுவாரு, நீங்க தனியா பேசுங்க காலில் விழுந்துருவாருங்கிற மாதிரி தான் அதுக்கு அர்த்தம். புரியுதா? ஆமா, உங்ககிட்ட பிள்ளையா நீ மன்னிச்சிருக்கீங்க மாதிரி மாமா காலில் விழுந்தாலும் விழுவாரு அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். சோ சமாதான பேச்சுவார்த்தையை seeman தரப்பு ஏற்கனவே தொடங்கி விட்டது. இப்போ அதுக்கு ஒரு டைம் கிடைச்சிருக்கு. நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கு, அதுக்கு ஒரு இடைக்கால தடை பிறப்பித்ததுனால அதுக்கு ஒரு டைம் கிடைச்சிருக்குது. ஓகே, இப்போ பல்வேறு தரப்பிலிருந்தும் ஒருவேளை விஜயலட்சுமிக்கு என்ன செய்யலாம், சமரச பேச்சோ சமாதான பேச்சோ மிரட்டல்களோ எது வேணாலும் நடக்கக்கூடும் யூகிக்கிறேன் ஒரு பத்திரிகையாளனாக. இதை தாண்டி அவர் உறுதியாக நின்று தமிழ்நாடு காவல்துறை, ரொம்ப முக்கியமா தமிழ்நாடு காவல்துறை தன்னுடைய கடமையை சரியாக செய்து விஜயலட்சுமிக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பை உறுதிப்படுத்தி விஜயலட்சுமி உளப்பூர்வமாக இந்த வழக்கை நீதிமன்றத்தின் மூலம் ஃபைட் பண்றதுக்கு தயாராக இருக்கிற பட்சத்துல, ஏன்னா எல்லாமே அவருடைய முடிவு தான். யாரும் போய் நீங்க வாபஸ் வாங்குவேன்னு சொல்றதும் தப்பு, நீங்க வழக்கை தொடர்ந்து நடத்துங்கன்னு சொன்னாலும் தப்பு. எதுவா இருந்தாலும் அவருடைய முடிவு தானே. ஏன்னா சம்பந்தப்பட்டவர் அவர், அவர்கிட்ட போய் நம்ம வந்து நம்ம நடக்கிற நிகழ்வுகளை வச்சுதான் பேச முடியுமே தவிர நாம போய் நம்ம ஒப்பீனியனை திணிக்க முடியாது. சோ விஜயலட்சுமி உறுதியாக இருந்தால், ஒருவேளை அவர் அப்படி உறுதியா இருந்தார்னா தமிழ்நாடு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்து என்ன செய்யணும், நீதிமன்றத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு இந்த வழக்கை எடுத்து சொல்லணும். சோ இது வந்து இன்னும் ஓராண்டில் தேர்தல். இப்ப சிலர் எழுதியிருக்கிறாங்க, நான் சமூக வலைதளங்களை பார்த்தேன், இந்த ஓராண்டு வரைக்கும் இப்படியே கொண்டு போயிருவாங்க, அதாவது சீமானை காப்பாற்றுவது போன்ற ஒரு முயற்சிகள் நடக்கக்கூடும். ஏன்னா தேர்தல் நேரத்துல சீமானுக்கு ஏதாவது சிக்கல் ஆடக்கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் பல்வேறு தரப்பிலிருந்தும் எடுக்கப்படக்கூடும், அது மாதிரியான ஒரு முயற்சிகள் நடக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்குது. அது அவ்வளவு தூரம் போகுமா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் இந்த வழக்கை முழுவதுமாக ஆராய்ந்த வகையில நீதிமன்றம், மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருப்பது இதுதான். தெளிவா மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். விஜயலட்சுமி தரப்பு கருத்தை கேட்ட பிறகு நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவிடும். அதன் பிறகு காவல்துறை இந்த விசாரணையை தொடங்கலாம் அப்படின்னு. எது எப்படி ஆகினும் இந்த வழக்குல ஒன்றும் அப்படி ஆகா ஓஹோன்னு seeman வந்து சூப்பர், சீமானின் கை ஓங்கி விட்டது, seeman வந்து ஜாலியா பாருங்க தப்பிச்சிட்டாரு அப்படின்னு பல பேரும் காலையில இருந்து எனக்கு போன் பண்றாங்க. அப்படி இல்லை. seeman மாட்டிக்கிட்டாரா? அப்படி இல்லை. seeman மாட்டிக்கொள்ளவும் இல்லை, seeman எஸ்கேப் ஆகவும் இல்லை. வழக்கு எந்த இடத்திலும் என்ன ஆகல, தள்ளுபடி ஆகல. சோ வழக்கு இருக்கிறது என்பதை இந்த வழக்கை பற்றி ஆய்ந்து அறிந்து உங்கள் மத்தியில் இந்த வாதங்களை வைத்திருக்கிறேன். இது பொதுவா வந்து இந்த மாதிரியான வழக்குகள் இருக்குல்ல, எது நம்ம மைனர் குஞ்சு மைனர் குஞ்சு மைனர் குஞ்சுன்னே வருது. இந்த அந்த தொடக்கத்தை அந்த காமெடி பார்த்ததுலேருந்து அந்த அது வந்துருது. ஸோ சீமானுடைய வழக்குகள்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, not only seeman, பொதுவா வந்து ஒரு ஒரு வேற யாரோ ஒரு குற்றவாளி அப்படின்னா அவர் வந்து பாத்ரூம்ல வலிக்கி விழுகிறார். இதெல்லாம் சாமானிய மக்கள்கிட்ட இருக்கிற கேள்வி. பாத்ரூம்ல வலிக்கி விழுறாரு, கை கால்லாம் உடையுது அப்படின்லாம் கேட்கறாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரைட், அந்த லெவலில் நான் நிறைவு செய்கின்றேன். வழக்கு அடுத்த கட்டமாக எதை நோக்கி நகர்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். தமிழ் கேள்வியை மீண்டும் ஒரு முறை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.